Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒயிட் சன்னா வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஈஸியாக டக்குன்னு எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். நான் ஒரு கப்பு ஒயிட் சன்னா எடுத்து எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். வடை மாதிரி தட்டி பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப பொரித்து எடுக்கக்கூடாதுங்க, மீடியமாக பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கலாங்க. ஆற வச்சுட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு பேனில் முக்கால் கப்பு சுகர் சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு சன்னா எடுத்துருக்கேன். முக்கால் கப்பு சுகர் எடுத்தால் ஸ்வீட் கரெக்டாக இருக்குங்க. இதில் கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச சன்னாவை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, நட்ஸு சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது கொஞ்சமாக ஆறின பிறகு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்த பிறகு இது லட்டு மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒயிட் சன்னா வச்சு நம்ம கிரேவி தாங்க செய்கிறோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூடங்க இது. பாருங்கள், லட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், லட்டு ரெடி ஆகிடுச்சு. ஈஸியான டேஸ்டியான லட்டு ரெடி ஆகிடுச்சு. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.